மிகாவேல் தான் பிரதான தூதர்களுக்கெல்லாம் மேன்மையான தலைமையான தூதன், பிரதான தூதன். பழைய ஏற்பாட்டில் இயேசு தேவ தூதனானவர் அப்படிங்கிறதுல வெளிப்பட்டுருவார். பழைய ஏற்பாட்டில் தேவ தூதன் வேற, தூதனானவர் வேற. தூதன் அப்படின்னா சாதாரணமானவர்கள், தேவனுடைய சிருஷ்டியானவர். ஆனா பாருங்க, தேவ தூதனானவர் அப்படின்னா தேவனோடே ஐக்கியமாயிருப்பவர், திரியேகத்துல ஒருவர். இந்த மிகாவேல் தான் இயேசு அப்படின்னு அநேக வேத பண்டிதர்கள் சொல்லுவாங்க. யாரும் இடர்நிலையாம கவனிக்கணும், அப்பதான் இது புரியும். மிகாவேல் அப்படிங்கிற நாமத்துக்கு என்ன அர்த்தம்னா, தேவனுக்கு ஒப்பானவர் யார், தேவனுக்கு நிகரானவர் யார், இவர் பேர்லயே அதை வெளிக்காட்டுறதை பார்க்கலாம். இது அறைகூவலா இல்லை அடையாளமா அப்படின்னு தெரியல. தானியேல் 10:13 பிரதான அதிபதினு போட்டிருக்கும். 1 தெசலோனிக்கேயர் 4:16 யூதா 9 பிரதான தூதன்னு போட்டிருக்கும். பழைய ஏற்பாட்டில் அதிபதினு புதிய ஏற்பாட்டில் தூதன்னு போட்டிருக்கும். இந்த மிகாவேலை பெரிய அதிபதி அப்படின்னு 12ஆம் அதிகாரம், தானியேல் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல போட்டிருக்கும். சரிங்களா? அப்புறம் வெளிப்படுத்தல் 12:7 போட்டிருக்கும். இந்த பலமுள்ள மிகாவேல் வேதத்துல 5 இடத்துல மட்டும்தான் குறிப்பிடப்படுகிறார். 1 தெசலோனிக்கேயர் 4:16, யூதா 9, பிரதான அதிபதினு தானியேல் 10:13, பெரிய அதிபதினு தானியேல் 12:1, வெளிப்படுத்தல் 12:7. இந்த வெளிப்படுத்துகிற விசேஷத்துல வலு சர்ப்பத்தோடு எதிர்த்து நின்று யுத்தம் செய்து ஜெயிப்பவனாக இவன் வெளிப்படுகிறத பார்க்கலாம். கடைசி காலகட்டத்தில் 3 மிருகங்கள் உலகத்தை ஆளும். என்னென்ன மிருகம் அப்படின்னா, பாதாளத்திலிருந்து ஏறி வருகிற மிருகமான வலு சர்ப்பம், அது எங்க போட்டிருக்குன்னா வெளிப்படுத்தல் 17:8 போட்டிருக்கும். அடுத்து சமுத்திரத்திலிருந்து ஏறி வருகிற மிருகம் எது அப்படின்னா வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள்ல அந்தி கிறிஸ்து. பூமியிலிருந்து ஏறி வருகிற மிருகம் யார் அப்படின்னா வெளிப்படுத்தல் 13:11 கள்ளத்தீர்க்கதரிசி. அப்ப மறுபடியும் சொல்றேன், பாதாளத்திலிருந்து ஏறி வருகிற ஒரு மிருகம், அந்த மிருகமாகிய வலு சர்ப்பம். இந்த வலு சர்ப்பத்தை எதிர்த்து தான் மிகாவேல் போரிட்டு ஜெயிப்பான். வெளிப்படுத்துற புத்தகத்துல நம்ம பார்க்கலாம். பிசாசோடே தர்க்கித்து பேசியவன் யூதா 9வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். தூஷணமான வார்த்தைகளை பேசாதவன், அதே இதுல தூஷணமான வார்த்தைகளை பேசாதவன் அப்படின்லாம் நம்ம பார்க்கலாம். பிசாசோட தர்க்கித்து பேசும்பொழுது கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக அப்படின்னு சொல்றத பார்க்கலாம்.